Ramayana காலத்தில் சீதாதேவி மற்றும் அன்பு தம்பி லக்ஷ்மணனுடன் ராமர் காட்டில் வனவாசம் செய்ய ஆரம்பித்தார். தங்கை சூர்பனகையின் மூலம் சீதையின் அழகை கேள்விப்பட்ட ராவணன் மாறுவேடத்தில் வந்து சீதையை கவர்ந்து சென்று இலங்கையில் சிறை வைத்தான். உடனடியாக இலங்கைக்கு செல்வதற்காக கடலின் மேல் பாலம் அமைக்கும் திட்டம் உருவானது. பாலம் கட்ட தேவையான பணிகளை Sugriva வானரப்படைகளுடன் ஆஞ்சநேயரும் ஒன்றிணைத்து செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த வேலைகளை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த ஒரு அணில் தானும் SriRama ருக்கு இந்த புண்ணிய காரியத்தில் எப்படியேனும் உதவ வேண்டும் என்று சிந்தித்த அணில் கடற்கரைக்கு சென்று தன் உடலை நீரில் நனைத்துக் கொண்டது. பின்பு கடற்கரை மணலில் புரண்டு தன் மீது மணலை ஒட்ட வைத்துக் கொண்டு பாலம் கட்டும் இடத்திற்கு வந்து பெரிய பாறைகளுடன் இடையே சிறிய துளைகளை அடைக்கும் வண்ணம் தன் உடலில் இருந்த மணல் துகள்களை உதிர்த்தும் தன் வாயில் கூழாங்கற்களை சுமந்தும் பாறைகளின் இடையே உள்ள வெற்றிடங்களில் போட்டும் நிரப்பியது. இதை கண்டு வானரங்கள் கேலியும் கிண்டலும் செய்தன. ஆனால் Sugriva SriRama ரிடம் சென்று அணிலின் அர்ப்பணிப்பு உணர்வை பற்றி கூறினார். ராமர் வெளியே வந்து இந்த சிறிய ஜீவன் தன்னால் முடிந்த பங்களிப்பை செய்கிறது என்று எண்ணி அவரது மனம் நெகிழ்ந்து அன்போடு அதன் முதுகில் தடவி கொடுத்தார். அவரது விரல்கள் அணிலின் முதுகில் பட்டதும் மூன்று அழகிய கோடுகள் உருவானது. தன்னலமற்ற பக்தியின் வெளிப்பாடாக செய்த தொண்டு காரணமாக SriRama ரின் இதயத்தில் நீங்காத இடம் பிடித்தது அணில்.